இன்னைக்கு நிறைய மெடிசன்ஸ் வந்து ஹார்மோன் டேப்லெட்ஸோ இல்லை வயக்ரா மாதிரியான டேப்லெட்ஸ் நம்ம வந்து யூஸ் பண்றதுனால ஆண்களுக்கு நிறைய பாதிப்புகள் ஏற்படுதுன்னு சொல்லலாம். செமன் கவுண்ட் வந்து நார்மலா இருக்கா, இல்லை நமக்கு மாஸ்டர்பேட் பண்ணி நிறைய பேருக்கு பிரச்சனை ஏற்படுது, அதாவது எரெக்ஷன் ப்ராப்ளமே இல்லாதத ஒரு நிலை வந்து இளம் வயதிலே இருக்கு. ஸ்பெர்ம் கவுண்ட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு எந்த மாதிரியான உணவுகள் எடுக்கலாம், முதல்ல என்ன காரணங்களால ஸ்பெர்ம் கவுண்ட் குறையுது, இதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆண்களுக்கு விரைப்புத்தன்மை மட்டும் கிடையாது, நம்ம உடல்ல ஸ்டாமினா இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு, போன் டென்சிட்டி இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு மற்றும் நம்ம நரம்புகள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குணமாகிறதுக்கும் இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். வணக்கம், நான் dr nithya, siddha பிசிஷியன். இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இது முழுக்க ஆண்கள் தொடர்பான ஒரு பதிவு அப்படின்னு சொல்லலாம். ஆண்களோட உயிரணுக்கள், அதாவது ஸ்பெர்ம் கவுண்ட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு எந்த மாதிரியான உணவுகள் எடுக்கலாம், இல்ல என்னென்ன சித்த மருந்துகள் ரொம்ப எளிமையா எடுக்கலாம் அப்படின்றத பத்தி இந்த பதிவுல பார்க்கலாம். பொதுவா ஆண்களை பொறுத்த வரைக்கும் இன்றைய காலகட்டத்துல நிறைய காரணங்களால செமன் கவுண்ட், செமனோட குவாலிட்டி குறைஞ்சிக்கிட்டே வருதுன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் நிறைய பேர் செமன் அனலைஸ் பண்ணி பார்த்தேன், இதுல நிறைய ப்ராப்ளம்ஸ் எனக்கு வந்து சொல்றாங்க. கவுண்ட் பத்தி நிறைய பேருக்கு ப்ராப்ளம் இருக்கு, மார்ஃபாலஜி, மொட்டிலிட்டி, அதுக்கப்புறம் அதுல இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள், இது எல்லாமே வந்து பாதிப்பு ஒரு சிலருக்கு ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாம். இன்றைய காலகட்டத்தில் நம்ம கிட்ட வரக்கூடிய நபர்கள் வந்து பிஃபோர் மேரேஜ் நிறைய பேர் வருவாங்க. இதுல வந்து கப்புள்ஸ் கூட நிறைய பேர் வருவாங்க, இல்ல பேரண்ட்ஸ் ஒரு சிலர் தங்களுடைய சன்னை வந்து கூட்டிட்டு வருவாங்க. இப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய சமயங்கள்ல செமன் கவுண்ட் வந்து நார்மலா இருக்கா, இல்லை நமக்கு மாஸ்டர்பேட் பண்ணி நிறைய பேருக்கு பிரச்சனை ஏற்படுது, அதாவது எரெக்ஷன் ப்ராப்ளமே இல்லாதத ஒரு நிலை வந்து இளம் வயதிலே இருக்கு. 30 வயதுக்குள்ள இருக்கவங்களும் சரி, அடுத்தது ஒரு 40 இயர்ஸ் கிராஸ் பண்ணக்கூடிய நிலைமையில இருக்கக்கூடிய ஆண்களுக்கும் இந்த மாதிரி எரெக்ஷன் ப்ராப்ளம், விரைப்புத்தன்மை வந்து குறைவாக இருக்கிறத நிறைய பேர் பார்க்குறோம். பேசிக்கா இது வந்து ஒரு பிரச்சனை, வெளியில சொல்ல முடியாத ஒரு பிரச்சனை அப்படின்னு கிடையாது. இதை ஈஸியா நம்ம வந்து ஒரு மனநலம் தொடர்பான ஒரு கண்ணோட்டத்தோட பார்த்தோம் அப்படின்னா, அதாவது ஒரு குறைபாடு, சத்து குறைபாடுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நம்மளுடைய கண்கள்ல பார்வை குறைபாடு ஏற்படுது. அதே மாதிரி இன்சுலின் குறைபாடு ஏற்படுதுன்னா நமக்கு ஒரு சுகர், அதுக்கான ட்ரீட்மெண்ட் வந்து நம்ம தனியா எடுக்கிறோம். அதே மாதிரி விட்டமின் டிஃபிஷியன்சி ஏற்படுது. இந்த மாதிரியான நிறைய குறைபாடுகள் மாதிரி தான் சத்து குறைபாடுன்னே வச்சுக்கோங்க. பொதுவா எல்லாருக்கும் புரியுற மாதிரி சொல்லணும்னா சத்து குறைபாடு, ஏதோ சத்து குறைபாடுப்பா அப்படின்னு நம்ம சொல்றோம். அந்த மாதிரிதான் சத்து குறைபாடுனால என்னென்ன சத்து, கால்சியம், முக்கியமா கால்சியம், புரோட்டீன், ஜிங்க், மெக்னீசியம், இது நாலும் தான் ஒரு ஹெல்த்தி செமனுக்கு முக்கியமா தேவைப்படக்கூடிய ஒரு ஊட்டச்சத்து. இது குறைபாடு ஏற்படுறதுனாலதான் செமன் கவுண்ட் வந்து நிறைய பேருக்கு குறையுது. செமன் வந்து அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது குறைவு ஏற்படுறதை நம்ம பார்க்கிறோம். ஸோ ஸ்பெர்ம்ஸ் வந்து நல்ல குவாலிட்டியா இருக்கணும்னா என்னென்ன மாதிரியான உணவுகள் எடுக்கணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். முதல்ல என்ன காரணங்களால ஸ்பெர்ம் கவுண்ட் குறையுது இதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா அதிகமான உடல் உஷ்ணம். உடல் உஷ்ணம் அதிகமாக அதிகமாக ஆண்களை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய விந்து வந்து ரொம்ப நீர்த்து போகுது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ விந்து வந்து நீர்த்த விந்து கெட்டிப்பட இதற்கான மருந்துகளே எக்கச்சக்கமான மருந்துகள் சித்த மருத்துவத்துல இருக்கு. சைடு எஃபெக்ட் பக்க விளைவுகள் இல்லாம இன்னைக்கு நிறைய மெடிசன்ஸை வந்து ஹார்மோன் டேப்லெட்ஸோ இல்லை வயக்ரா மாதிரியான டேப்லெட்ஸ் நம்ம வந்து யூஸ் பண்றதுனால ஆண்களுக்கு நிறைய பாதிப்புகள் ஏற்படுதுன்னு சொல்லலாம். ஆனா சித்த மருத்துவத்தில் அன்றைக்கே சித்தர்கள் சொன்ன வழிமுறைகளும் உணவு முறைகளும் மருந்துகளும் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா ஆரோக்கியமான முறையில அந்த விந்தணுக்களோட எண்ணிக்கையை அதிகரிக்க முடியும். அப்ப உடல் உஷ்ணம் அதிகரிக்க அதிகரிக்க நமக்கு என்ன ஆகுதுன்னா செமனோட குவாலிட்டி குறையுது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதிகமா காரத்தன்மை, காரமா இருக்கக்கூடிய உணவுகளும் புளிப்பு உப்பு இருக்கக்கூடிய உணவுகளும் சேர்த்து நிறைய சாப்பிட்றதுனால ஆண்களுக்கு இந்த விந்தணுக்கள் எண்ணிக்கை குறைபாடு அப்படின்றது ஏற்படுது. முக்கியமா பார்த்தோம்னா சில இன்ஃபெக்ஷன், திரும்ப திரும்ப யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் ஏற்படக்கூடிய நிலை நிறைய ஆண்களுக்கு இருக்கும். ஸோ யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் ஏற்படுது. இல்லை சிஃப்லிஸ் மாதிரியான, சிஃப்லிஸ் கொனேரியா மாதிரியான சில நோய்கள், தொற்று நோய்கள் ஏற்படுறதுனாலையும் விந்தணுக்கள் எண்ணிக்கை குறைபாடு ஏற்படுது. ஸோ அதிகமாக மாஸ்டர்பேட் பண்றவங்களுக்கும் எரெக்ஷன் தொடர்பான பிரச்சனைகளும் மற்றும் விந்தணுக்கள் எண்ணிக்கை குறைபாடும் ஏற்படுது. சரி, இந்த விரைப்புத்தன்மை அதிகரிக்கவும் விந்தணுக்கள் எண்ணிக்கை அதிகரிக்கவும் எந்த மாதிரியான உணவுகள் எடுக்கலாம்? முக்கியமாக நான் சொன்ன மாதிரி கால்சியம், புரோட்டீன் இது ரெண்டுமே அதிகமா இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துட்டு வரணும். அப்போ கால்சியம் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக நம்ம காய்கறிகளை பொறுத்த வரைக்கும், அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நம்ம வேற என்ன உணவுகள் எடுக்கலாம், பழங்களை பொறுத்த வரைக்கும் எடுக்கலாம் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கலாம். தினமும் காலையில ஒரு கிளாஸ் அளவுக்கு தேங்காய் பால் குடிச்சிட்டு வரணும். இந்த தேங்காய் பாலை நம்ம எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, தேங்காய் பாலோட தேங்காயை நம்ம வந்து நல்லா துருவி எடுத்துக்கணும். இதனோட நம்ம கொஞ்சமா கருப்பட்டி இல்லைன்னா நாட்டு சர்க்கரை, ஏலக்காய், ஒரு 2 சிட்டிகை அளவு சுக்கு, இது எல்லாமே சேர்த்து நல்லா மிக்சியில போட்டு அரைச்சி திக்கா அந்த பால் எடுத்துக்கணும். இந்த பால் டெய்லி காலையில நம்ம குடிச்சிட்டு வரும்போது ஆண்களுக்கு விந்தணுக்கள் எண்ணிக்கை அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி உடல் உஷ்ணம் அதிகமா இருக்கிறவங்க நைட்டே ஒரு சின்ன பீஸ் பாதாம் பீசின்னு இருக்கு இல்லையா, இதை தண்ணியில போட்டு ஊற வச்சிடணும். இந்த ஊர்ன இந்த பாதாம் பீசினை அந்த தேங்காய் பாலோட சேர்த்து நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வரலாம். ஸோ இந்த மாதிரி தினமும் காலையில, இப்போ இது யாரெல்லாம் எடுக்கலாம் அப்படின்னா, இது இளம் வயதில், அதாவது 30 வயதுக்கு குறைவா இருக்கக்கூடிய நபர்களும் எடுத்துக்கலாம். இல்ல அதை தாண்டி 40 வயது கடந்திருக்கக்கூடிய நபர்கள், இல்ல புரோஸ்டேட் கிளாண்ட் என்லார்ஜ்மெண்ட் இருக்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாருமே எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இந்த தேங்காய் பாலோட நான் சொன்ன சில மூலிகைகளும் பாதாம் பீசினும் சேர்த்து சாப்பிட்டுட்டு வந்தோம்னா அதிகமான பலனை வந்து தருது. முக்கியமா பாதாம் பீசினுக்கு வந்து பார்த்தோம்னா விந்தணுக்கள் எண்ணிக்கையை அதிகரிக்கக்கூடிய ஒரு சக்தி இருக்கு. அதே மாதிரி உடல் உஷ்ணத்தையும் குறைக்குது. அடுத்து முளை கட்டிய தானியங்கள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுல முக்கியமா கம்பு. இந்த கம்பு சார்ந்த உணவுகளை எடுத்துட்டு வரும்போது ஆண்களுக்கு அதிக வீரியத்தை கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். என்ன பண்ணலாம்னா, கம்பை வந்து இரவுல நம்ம வந்து ஊற வச்சணும், இல்லை காலையில நம்ம ஊற வச்சணும். ஸோ இன்னைக்கு காலையில நம்ம கம்பை ஊற வச்சோம்னா நாளைக்கு காலையில இதை நம்ம எடுத்துக்கலாம். இது எப்படி நம்ம சாப்பிடணும் அப்படின்னு பார்த்தோம்னா, கம்பை ஊற வச்சுட்டு இரவு நேரத்துல ஒரு துணியில இதை கட்டி தொங்க விட்டோம்னா காலையில இது வந்து முளை கட்டி வந்திருக்கும். இந்த முளை கட்டின கம்பை தான் நம்ம பயன்படுத்த போறோம். எப்படின்னா, இந்த முளை கட்டின கம்பு கொஞ்சம் எடுத்துக்கிறோம். இது கூட கொஞ்சம் நாட்டு சர்க்கரை, கொஞ்சமா இதோட வெந்தயமும் சேர்த்து ஊற வச்சுட்டா நல்லது. முளை கட்டிய வெந்தயம் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு இருந்தா போதும். வெந்தயம் நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம மிக்சியில போட்டு நல்லா அரைச்சி இந்த பாலை மட்டும் தனியாக பிழிஞ்சு எடுத்துக்கிறோம். தேவைப்பட்டால் இது கூட கொஞ்சம் தேங்காயும் சேர்த்துக்கலாம். ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா மிக்சியில போட்டு அரைச்சி வடிகட்டி எடுத்துக்கணும். இதுல கொஞ்சம் சுக்கு பொடி, ஏலக்காய் பொடி தினமும் காலையில இதை குடிச்சிக்கிட்டே வந்தோம்னா ஆண்களுக்கு அதிகமான ஒரு வீரியத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக நான் சொன்னேன், இந்த மாதிரி விரைப்புத்தன்மை பிரச்சனை எல்லாமே ஏதோ ஒரு நியூட்ரிஷன் டிஃபிஷியன்சி தானே தவிர, சத்து குறைபாடு தானே தவிர, இது நம்ம வந்து பெரிய பிரச்சனையா நம்ம அந்த கண்ணோட்டத்துல பார்க்க வேண்டியது கிடையாது. அப்போ இந்த கம்பு நான் சொன்ன மாதிரி இதை குடிச்சிட்டே வந்தோம்னா ஆண்களுக்கு விரைப்புத்தன்மை மட்டும் கிடையாது, நம்ம உடல்ல ஸ்டாமினா இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு, போன் டென்சிட்டி இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு மற்றும் நம்ம நரம்புகள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குணமாகிறதுக்கும் இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு சொல்லலாம். மொத்தமா நம்ம உடல்ல ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு இந்த கம்பு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்து முக்கியமா பார்த்தோம்னா கீரை வகைகள்ல முள்ளங்கி கீரை ரொம்ப ரொம்ப சிறந்தது. ஆண்மையை அதிகரிக்கக்கூடிய நிறைய மருந்துகள்ல இந்த முள்ளங்கி கீரை விதைகள், முள்ளங்கி விதைகளும் நம்ம சேர்க்கிறோம். முள்ளங்கி விதைகள் மற்றும் வெங்காய விதைகள் சேர்க்கிறோம். ஸோ இந்த விதைகள்ல இருக்கக்கூடிய ஆற்றல் ரொம்ப அதிகமான ஆற்றல் இருக்கக்கூடியது. ஏன்னா விதைகள்ல இருந்தா ஒரு பெரிய விருட்சமே நமக்கு உருவாகும். அப்போ இந்த முள்ளங்கி விதைகள், வெங்காய விதைகள் இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா நம்ம உணவுல சேர்த்துட்டு வரணும். இந்த முள்ளங்கி கீரையை நம்ம உணவுல அடிக்கடி சேர்த்துக்கலாம். இல்லை இதை வந்து ஜூஸ் மாதிரி போட்டு நம்ம குடிச்சிக்கிட்டே வந்தோம்னாலும் ஆண்மையை அதிகரிக்க ஒரு மிக சிறந்த ஒரு கீரை வகையாக இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா கீரை வகைகள்ல முருங்கைக்கீரை எடுத்துக்கலாம், மணத்தக்காளி கீரை எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பிரண்டை உணவுல நிறைய சேர்த்துட்டு வரோம். ஏன்னா பிரண்டை வந்து கால்சியம் அதிகமா இருக்கக்கூடிய மூலிகை. அதே மாதிரிதான் முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரையை நல்லா பவுடர் பண்ணிட்டு நிழல்ல உலர்த்தி பவுடர் பண்ணிட்டு அதையும் நம்ம சாப்பிட்டுட்டு வரலாம். ஸோ இந்த மாதிரி இயற்கையான சில உணவு முறைகளை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா ரொம்ப ஈஸியாக அந்த ஆண்மையை அதிகரிக்கிறதுக்கு இது எல்லாமே ஒரு வழிமுறையாக இருக்கு. இதை தாண்டி மருந்துகள் அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய சித்த மருந்துகள் இருக்கு. நம்ம நிறைய சொன்ன மாதிரி நீர்த்த விந்து கெட்டிப்பட அப்படின்னு சொன்னோம்னா ரொம்ப செமன் வந்து ரொம்ப லிக்விடா இருக்கு, நைட் ஃபால் நிறைய பேருக்கு தூக்கத்திலே இது வெளியேறுது, இந்த மாதிரி கண்டிஷன் இருக்கிறவங்களுக்கும் நிறைய சித்த மருந்துகள் இருக்கு.
இதை தொடர்ந்து வந்து பார்த்தோம்னா, அதாவது இந்த சாலமிஸ்ரி அப்படின்னு சொல்லுவாங்க, ஜாதிக்காய். இந்த சாலமிஸ்ரிலாம் இன்னைக்கு காலகட்டத்துல நிறைய இடங்கள்ல இது வேற மாதிரி போலியான ஒரு இதுவும் கிடைக்குது. இதை வந்து நேச்சுரலா இருக்கக்கூடிய ஹெர்ப்ஸ் வந்து நம்ம செலக்ட் பண்ணி வாங்கிக்கணும். சாலமிஸ்ரி சார்ந்த மருந்துகள் எடுக்கும் போதோ இல்லை சிலாசித்து சார்ந்த மருந்துகள் எடுக்கும் போதோ ஆண்மை குறைபாடுக்கு ஒரு நிரந்தர தீர்வை வந்து அது கொடுக்கும். இது கண்டிப்பா நீங்க சித்த மருத்துவரை அணுகி அதற்கேற்ற மாதிரியான மருந்துகளை நம்ம சாப்பிட்டுட்டு வரணும். பேசிக்கா வந்து பார்த்தோம்னா இதுக்கு சதாவரி இல்ல அஸ்வகந்தா மாதிரியான மூலிகைகளை எடுத்துக்கலாம். அதை தொடர்ந்து நான் சொன்ன மாதிரி கீரை வகைகளை சாப்பிட்டுட்டு வரலாம். ஸோ வெங்காய விதைகள், முல்லை விதைகள் இரண்டையுமே லேசா ஃப்ரை பண்ணி அந்த பவுடரை சாப்பிட்டா கூட நமக்கு அதிகமான பலனை தரும். தேனோடு கலந்து சாப்பிடலாம், இல்லை இரவு நேரத்துல பாலோடு கலந்து சாப்பிட்டாலும் அதிகமான பலன் தருதுன்னு சொல்லலாம். முக்கியமா இந்த ஆண்மை குறைபாடு, விரைப்புத்தன்மை குறைபாடோ இல்லை செமன் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது கவுண்ட் கம்மியா இருக்குன்னு சொல்றவங்க உடல் உஷ்ணம் அதிகமாகாமல் பார்த்துக்கணும். வாரம் 2 முறை எண்ணெய் குளியல் ரொம்ப அவசியம். நான் சொன்ன மாதிரி தினமும் தேங்காய் பால் குடிக்கிறது ரொம்ப அவசியம். ஸோ இந்த குறிப்புகள் எல்லாம் ஃபாலோ பண்ணினா ரொம்ப எளிமையாக அதிகமான மன உளைச்சல் இல்லாம ரொம்ப ஈஸியா ஒரு ஹெல்த்தி ஸ்பெர்மை வந்து நம்மளால பெற முடியும். அதே மாதிரி ஆண்களுக்கு இது நிறைய பேருக்கு ஒரு பெரிய மன உளைச்சலை உண்டாக்குற மாதிரி தான் இது இருக்கு. ஸோ இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. நிச்சயமாக விரைப்புத்தன்மை இந்த குறைபாடு அப்படின்றது குணமாகும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.